2015 வந்து திருச்சியில் வந்து நாம் தமிழர் கட்சியின் முதல் இன எழுச்சி அரசியல் மாநாட்டை திருச்சியில் நான் தான் தலைமையேற்று நடத்தினேன். எனக்கு உறுதுணையாக நாம் தமிழர் கட்சி திருச்சி மாவட்ட உறவுகள்லாம் நின்னாங்க. ஐயா சேது மனோகரன், மண்டல செயலாளராக இருக்கக்கூடிய சேது மனோகரன் பொறியாளர், அவர் எனக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் 2 பேர் தான் அந்த நிகழ்வு வந்து மிகச்சிறப்பாக ஏற்பாடு செஞ்சு நடத்தினோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த திடல்லே நான் கிடந்தேன். ஒரு மாத காலம் கிடந்தேன். எல்லாருக்குமே தெரியும், திருச்சியில் உள்ள உறவுகள் எல்லாருக்குமே தெரியும், மாவட்ட அளவில் வெளியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நிறைய பேருக்கு தெரியும். அவ்வளோ உழைப்பு கொடுத்து அதை வந்து நாங்கள் வந்து வளர்த்தோம். மிகப்பெரிய பொருட்செலவில் அந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் இதுவரையில் இல்லாத அளவுக்கு அந்த முதல் மாநாட்டில் வந்து அவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. 1 லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. அந்த 1 லட்சம் பேரில் இன்றைக்கி 80% பேர் கட்சியில் இல்லை, கட்சி பக்கமே எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க, கட்சி பக்கமே வர்றதில்லை. அதுக்கு முதன்மை காரணம் என்ன? முதன்மை காரணம் என்ன? உங்களுடைய தவறான அணுகுமுறை, அண்ணன் சீமான் அவர்களின் உங்களுடைய தவறான அணுகுமுறை, உங்களுடைய தவறான பேச்சு, உங்களுடைய தவறான வழி நடத்துதல், இதுதான் காரணம். முதன்மை காரணம் இதுதான். 1 லட்சம் பேர் வந்தவங்க 80% பேர் வரலன்னா அதுக்கு காரணம் என்ன? மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் தூத்துக்குடி பிரபு இன்னைக்கு பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்கார், 2 முறை உறுப்பினராக இருக்கார். அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, அவர் அந்த பகுதியில் இருந்தால் கட்சிக்கு எவ்வளோ வலுவாக இருக்கும். என்ன காரணத்துக்காக விலக்கி விட்டீங்க? உங்களுடைய தவறான அணுகுமுறை, பேச்சு, நடவடிக்கை. ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை எழுதுனா அந்த இடத்துல எழுதுனா அதை சரி பண்ணுறது சரி. உங்களால் அவருக்கு ஏதோ மனக்கசப்பு வந்திருக்கலாம், அவரால் உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு வந்திருக்கலாம், இருந்துட்டு போட்டும். எந்த கட்சியில் இல்லை, எல்லா கட்சியிலையும் தான் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு குழு இருக்கணும்ல, ஒரு மூத்தவங்க இருக்கணும்ல. அப்படி யாரையும் வச்சுக்கிறதே கிடையாது. எல்லாமே நான் தான், ஆளினால் அழகுராஜா நான் தான் அப்படின்னா எப்படி இது? எவ்வளோ உழைப்பை கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்கள், எவ்வளோ உழைப்பை கொடுத்துருக்குறோம். என்ன கொடுக்கல நாங்கள், என்ன கொடுக்கல நாங்கள்? எங்கள்கிட்ட என்ன இருக்குது? வெறும் உடலும் உயிரும் தான் இருக்குது. இதில் நீங்கள் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இளமை காலங்க, 30 வயசில் இந்த கட்சிக்கு வந்தேன். 15 ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு கொடுத்துருக்குறேன். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய நேரம், என்னுடைய தொழில், என்னுடைய வருவாய். இன்றைக்கி திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த 6 குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் அக்யூஸ்டாக போய் நின்றுட்டு இருக்கிறேன். அது சரி செய்ய முடியுமா? இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் நீதிபதி ஆக முடியுமா? நீதிபதி ஆக முடியுமா? என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி நீங்கள் வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களை நடுத்தருவில் விட்டுட்டீங்க. ஓராண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க, இங்கே கலந்தாய்வு கூட்டம் நடத்தி இப்போ பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. உங்கள் அருகாமையில் நான் உட்காந்துருந்தேன். அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மனோகரன் படம் இருக்குது, ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன? 3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு, 3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னா என்ன, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆச்சரியப்பட்டீங்க. என்னடா சொல்கிற, காலையில் போயிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நான் அனுப்பி விட்றேன். நீங்கள் வருஷம் ஒன்றாச்சு, வருஷம் ஒன்றாச்சு. அதுக்கு இடையில எத்தனை முறை திருச்சிக்கு வந்திருக்கீங்க? எத்தனை முறை திருச்சிக்கு வந்திருக்கீங்க? எத்தனை கலந்தாய்வு போட்டு எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க? தேர்தலுக்கு வந்தீங்க. ஒரு முறையாவது ஐயா விசாரிச்சிருப்பீங்களா? பேசியிருப்பீங்களா? அவருடைய அந்த சிக்கல்களை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா? லட்சக்கணக்கில் அழிச்சாருங்க. இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும், இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும். லட்சக்கணக்கில் அழிச்சார். அவர் பிஹெச்இஎல் சப்கான்ட்ராக்டரை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார். 20 பேர் 25 பேர் அவர் கம்பெனியில் எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கட்சி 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 கட்சின்னு கட்சிக்கு வந்ததுனால அந்த தொழிலை கிட்டக்க இருந்து அவரால் சரியாக பார்க்க முடியல. எடுத்த ஆர்டரை கொடுக்க முடியல, புதுசாக ஆர்டர் எதுவும் வாங்க முடியல. கம்பெனி லாஸில் போயிடுச்சு, விற்றுவிட்டார். பழைய எறும்புக்கு விற்றார். 3 வேளை சாப்பிட்டாகணுமே, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, வீட்டை அடமானம் வச்சார். இப்போ வரைக்கும் அதை மீட்க முடியல, நடுத்தரில் நிற்கிறாரு. இதுபோல் பல பேர் சுட்டி காட்ட முடியும். முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர் ஐயான்றதுனால நீங்கள் விசாரித்ததுனால நான் இங்கே சொல்ல வேண்டிய எனக்கு அந்த கடமை இருக்குது. மாறிக்கிங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன்னு நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறீங்க. நீங்கள் மட்டும்தான் வளர்த்தீங்களா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் உழைக்கலையா? எங்களுடைய பொருளாதாரம் இல்லையா? எங்களுடைய நேரத்தை செலவிடலையா? என் கட்சி என் கட்சி என் கட்சிங்கிறீங்க. அது அப்படி கிடையாது. அது தவறான சொல்லு. அது உங்கள் கட்சின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி வளர்த்துருந்து, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையரை வளர்த்துருந்து, அதில் வந்து நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கிளை செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ இருந்தால் நீங்கள் அதை சொல்கிறதுக்கான அந்த முழு உரிமை உங்களுக்கு இருக்குது, முழு உரிமை இருக்குது. நாம் எல்லாம் சேர்ந்து வளர்த்தோம். நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கூடி வளர்ப்போன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. என்னை தலைமையேற்று வராத, என் தத்துவத்தை தலைமையேற்றுவான்னு சொல்லி நீங்கள் தானே சொல்கிறீங்க. இப்போ அப்படியா சொல்கிறீங்க? அதுக்குன்னு தனியாக 4 பேரை வச்சுக்கிறீங்க. உங்களை புகழ்ந்து பேசுகிறதுக்கு, உங்களை தலைவர்னு சொல்கிறதுக்கு, தமிழின தலைவர்னு சொல்கிறதுக்கு 4 பேரை எப்போதும் நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க. நாங்கள் அவங்க எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. எங்களுடைய கேள்வி, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போக போகிறீங்க? எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க? 15 ஆண்டு காலம் ஆச்சு. கட்சிக்கு இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா? அடையாளப்படுத்துறீங்களா? தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? காட்டியிருக்கீங்களா? மற்ற கட்சிகள்லாம் அப்படி தான் இருக்குதா? அப்படி தான் இருக்குதா? கட்சிக்கான சட்டத்திட்டம் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்கள். கட்சியில் உள்ள இப்போ பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கட்சியினுடைய சட்டத்திட்டம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தர் சொல்லுங்கள். எல்லாமே நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். பொதுக்குழு உறுப்பினர் நீங்கள் தான், செயற்குழு உறுப்பினர் நீங்கள் தான், கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் தான், பொதுச் செயலாளர் நீங்கள் தான், பொருளாளர் நீங்கள் தான், செய்தி தொடர்பாளர் நீங்கள் தான். யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்கள் ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போகிறதே கிடையாது. அதுதான் 15 ஆண்டு கால அனுபவம். அதுதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.